இதுவரைக்கும் எங்க மேல இருந்த விமர்சனங்கள், நாங்க என்ன செஞ்சிருக்கோம், நாங்க என்ன இது இவ்வளோ எண்பத்தி ஆறு வருஷமா இருந்திருக்கோம், காங்கிரஸ் என்ன செஞ்சிருக்கு, தொண்டமான் என்ன செஞ்சிருக்காங்க. ஆனா உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் உண்மை என்ன. எங்களுக்கு வரலாறுல அதிகமான அளவு அநீதிகள் நடந்திருக்கு. யார் அரசாங்கத்துக்கு வந்தாலும் சரி, வருஷத்துக்கு நம்மளுக்கு கிடைக்கிற நிதி ஒதுக்கீடு முழுமையா பத்தாது. நம்ம வந்து சிந்திச்சு பார்க்கணும். நம்ம வந்து பேசுறோம் எக்விட்டியை பத்தி, ஈக்குவாலிட்டியை பத்தி இல்லை. மலையக தமிழர்களை பொறுத்த வரைக்கும் எக்விட்டி தான் தேவைப்படுது. எக்விட்டி நான் ஏன் சொல்றேன்னா, நீங்க நீங்க எல்லாரும் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இன்னைக்கு நாடு இருக்கிற சூழ்நிலையில நம்ம வந்து வீடு கட்டுறது பொய் வேலை, வீடு கட்ட முடியாது. ஏன்னா அவ்வளவு நிதி ஒதுக்கீடு கிடையாது. இதே பாராளுமன்றத்துல தான் பெருந்தோட்டத்தை பிரதித்துவப்படுத்துற அமைச்சர் வந்து சொல்லியிருந்தாரு, நாங்க வந்து நாலாயிரத்தி ஐநூறு வீடுகள் கட்ட போறோம் இந்த வருஷம். ஆனா போன வாரம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க, வீடு கட்டுறதுக்கு முன்னூத்தி இருபத்தி ஒன்பது மில்லியன் நிதி ஒதுக்கீடு இருக்கு இந்த வருஷத்துக்கு. ஒரு வீடு கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு லட்ச ரூபா போகும், ரெண்டு புள்ளி எட்டு மில்லியன். இருபத்தி எட்டு லட்ச ரூபா போகும்போது முன்னூத்தி இருபத்தி ஒன்பது மில்லியனை வச்சு நீங்க எப்படி நாலாயிரத்தி ஐநூறு வீடுகளை கட்டுவீங்க? நம்ம வீடு கட்டுறது வந்து அன்சஸ்டைனபிள். ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் குடும்பங்கள் இருக்கு. நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கு இப்ப பொருளாதார நெருக்கடியில் இந்த வருஷத்துக்கு நம்மளால ஒரு முந்நூறு வீடுகள் ஐநூறு வீடுகள் தான் கட்ட முடியும். அப்படி இருக்கும்போது மலையகத்துல நீங்க நினைக்கிற மாற்றம் வராது. வீடு கட்டுறது மட்டும் முன்னேற்றம் கிடையாது. வீடு வீடு வந்து ஒரு சலுகை, தீர்வு இல்லை. ஒதுக்கப்பட்ட சமூகத்துக்கு காணி உரிமையை வழங்கினா அது ஒரு தீர்வு. நாங்க வந்து தேல வளர்ற காணியை நாங்க கேட்கல, துரை வந்து பங்களா அவரோட காணியை நாங்க கேட்கல. நாங்க கேட்கிற காணி இப்ப மக்கள் வாழும் இடம். ஆனா கேட்டா எல்லாருமே இந்த விஷயம் யாரும் வெளியே பேச மாட்டாங்க. ஆனா இதான் உண்மை. யாரை கேட்டாலும் சொல்றாங்க இல்ல காணியை கொடுத்தா வித்துருவாங்க. விற்கிறாங்களோ வைக்கிறாங்களோ அது அவங்களோட இஷ்டம். அதுக்கு பேர் தானே காணி உரிமை. It's unconditional. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம், ஒவ்வொரு மீடியா இதுலையும் நானும் பார்த்துட்டு இருக்கேன், அரசாங்கத்தை பிரதித்துவப்படுத்துற சில உறுப்பினர்கள் சொல்றாங்க காணி உரிமை காணி உரிமை நாங்கள் வழங்க தயாரா இருக்கோம், காணி உறுதி பத்திரங்கள் நாங்கள் வழங்கிட்டு இருக்கோம், காணி உறுதி பத்திரங்கள் நாங்கள் மூணாம் தேதி வழங்க போறோம். நீங்க வழங்குற காணி உறுதி பத்திரங்கள் ஏற்கனவே கட்டப்பட்ட வீடுகளுக்கு தான் நீங்க வழங்குறீங்க. அது காணி உரிமை இல்லை, அது வீட்டுரிமை.